அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு ம், நம்ம ஒரு ஆழமான விஷயத்தை பத்தி பேச போறோம். ரெண்டே ரெண்டு வார்த்தைகளை நம்ம அலசி ஆராய போறோம். பொதுவானவை மற்றும் குறிப்பானவை. கேக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கலாம். ஆனா நவீன கல்வி, அறிவோட உண்மையான அர்த்தம், ஏன் நம்ம யாருங்கிறதே புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ரெண்டு வார்த்தைகளும் எப்படி ஒரு புது சாவியை கொடுக்குதுன்னு பார்க்க போறோம். நம்மளோட நோக்கம் வெறும் தகவல்களை தாண்டி அதுக்கு பின்னாடி இருக்கிற ஆழமான புரிதலை எப்படி அடையிறதுன்னு பாக்குறது தான். ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. இன்னைக்கு நாம படிக்கிற படிப்பு அது வந்து நம்மள ஒரு வேலைக்கு தயார்படுத்துதா, இல்ல வாழ்க்கையோட நோக்கத்தை புரிஞ்சுக்க தயார்படுத்துதா? இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற பெரிய வித்தியாசத்தை தான் குல்லியாத், அதாவது பொதுவானவை, மற்றும் ஜுஸ்யாத், அதாவது குறிப்பானவைங்கிற வார்த்தைகள் மூலமா விளக்குது. இது ஏதோ தத்துவ வகுப்பு மாதிரி இல்ல, நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையையும் நம்ம சிந்தனை முறையையும் பாதிக்கிற ஒரு விஷயம்.
சரி, முதல்ல இந்த குல்லியாத் ஜுஸ்யாத்னா என்னன்னு கொஞ்சம் சிம்பிளா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். மனிதன் அப்படிங்கிறது ஒரு பொதுவான கருத்து, அதாவது யூனிவர்சல். எல்லா மனுஷங்களுக்கும் தலை, கை, கால்னு பொதுவான சில விஷயங்கள் இருக்கு. ஆனா நீங்க நான் நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு குறிப்பான நபர், அதாவது பர்டிகுலர். ஒவ்வொருத்தரோட உயரமோ நிறமோ குணமோ வேற வேற. பொதுவான விதி எல்லாருக்கும் பொருந்தினாலும் ஒவ்வொருத்தரும் தனித்துவமானவங்க. இதுதானே அடிப்படை.
அதேதான், மிகச்சரியா சொன்னீங்க. இப்போ இது அப்படியே கல்விக்கு கொண்டு வருவோம். அறிவியல்னு சொல்றது ஒரு பொதுவான துறை, அது ஒரு குல்லியாத். அதுக்குள்ள இயற்பியல், வேதியியல், உயிரியல்னு வர்றதெல்லாம் குறிப்பான பாடங்கள், அதாவது ஜுசியாத். இன்னும் ஆழமா போனா இயற்பியலுக்குள்ள இருக்கிற நியூட்டனோட விதிகள் மாதிரி விஷயங்கள், அதெல்லாம் குறிப்பானவற்றின் குறிப்பானவைன்னு சொல்லலாம். இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நீங்க உயிரியல் படிக்கும்போது உங்க உடம்புல நடக்கிற வேதியியல் மாற்றங்களையும் உங்க உடல் இயங்குறதுக்கான இயற்பியல் விதிகளையும் சேர்த்தே தான் படிக்கிறீங்க.
ஆமா ஆமா, அது சரிதான். பொதுவான விதிகள் குறிப்பான விஷயங்கள்ல பயன்படுது.
ஆனா ஒரு செல்லோட மெப்ப பத்தி படிக்கும்போது அங்க போய் ஈர்ப்பு விசைய பத்தி பேசுறதுல அர்த்தம் இருக்காது இல்லையா? அந்த இடத்துக்கு செல்லோட குறிப்பான விதிகள் தான் முக்கியம். ஆக பொதுவானது குறிப்பானதை உள்ளடக்கியது. ஆனா ஒவ்வொரு குறிப்பான விஷயத்துக்கும் அதுக்குன்னே சில தனிப்பட்ட விதிகள் இருக்கும். இந்த வேறுபாட்டை புரிஞ்சுக்கிறது தான் இங்க ரொம்ப முக்கியம்.
இங்கேதான் விஷயமே சூடு பிடிக்குதுன்னு நினைக்கிறேன். விரிவுரையாளர் சொல்றபடி நம்மளோட நவீன கல்வி முறை முழுக்க முழுக்க இந்த குறிப்பான விஷயங்கள்ல மட்டும்தான் கவனம் செலுத்துது. அதாவது உங்களை எப்படி ஒரு நல்ல இன்ஜினியர் ஆக்குறது, ஒரு நல்ல டாக்டர் ஆக்குறது, ஒரு நல்ல அக்கவுண்டன்ட் ஆக்குறதுங்கிற குறிப்பான திறன்களை மட்டும்தான் கொடுக்குது. அதோட முக்கிய நோக்கமே உங்களை இந்த பெரிய தொழில் உலக இயந்திரத்துல ஒரு சின்ன பாகமா பொருத்துறது தான்.
ஆமா, இது ஒரு விளையாடு எப்படின்னா, நீங்க இத வாழ்க்கையில பயன்படுத்த போறதில்லைன்னா அப்புறம் எதுக்கு இது எல்லாம் படிக்கணுங்கிற ஒரு மனநிலை உருவாகுது. ஒரு பேங்க்ல வேலை செய்ய போறவருக்கு எதுக்கு இயற்பியலும் உயிரியலும்? இந்த கேள்வி வந்து ரொம்ப நடைமுறைக்கேற்ற மாதிரி தெரியலாம். ஆனா இது ரொம்ப அபாயகரமானது. ஏன்னா இது அறிவோட நோக்கத்தையே சுருக்கிடுது. தனிப்பட்ட வளர்ச்சி, ஆன்மீக தேடல், வாழ்க்கையோட பெரிய கேள்விகளுக்கு விடை தேடுறதுன்னு எல்லாத்தையும் இது ஒதுக்கி தள்ளிடுது.
விரிவுரையாளர் இத குழந்தைகளுக்கு செய்யப்படும் அநீதின்னு ரொம்ப அழுத்தமா சொல்றார்.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. நாம குழந்தைங்க கிட்ட நீ என்னவாக வேணும்னாலும் ஆகலாம், ஒரு தச்சன், ஒரு தீயணைப்பு வீரர், ஏன் ஒரு சூப்பர் ஹீரோ கூட ஆகலாம்னு சொல்றோம். இத விரிவுரையாளர் எப்படி பாக்குறார்னா, நாம குழந்தைய ஒரு பொருளா பார்க்க ஆரம்பிக்கிறோம்னு சொல்றார். அவங்க யாருங்கிறத அவங்க செய்ய போற வேலையோட அடையாளப்படுத்துறோம். எனக்கு இது சரியா புரியல. இது எப்படி தப்பாகும்? அது அவங்களுக்கு ஒரு லட்சியத்தை கொடுக்காதா?
நல்ல கேள்வி. இது மேலோட்டமா பார்த்தா அப்படிதான் தெரியும். ஆனா விரிவுரையாளர் என்ன சொல்றாருன்னா, நாம அவங்களுக்கு ஒரு என்னவாக ஆக வேண்டும்னு சொல்றமே தவிர யாராக இருக்க வேண்டும்னு சொல்லித் தர்றதில்ல. ஒரு தச்சன், ஒரு டாக்டருங்கிறதெல்லாம் செயல்பாடுகள். ஆனா அவங்களோட உண்மையான அடையாளம் அது இல்லையே. உண்மையான கல்வி நீ யார், உன்னுடைய நோக்கம் என்ன, நீ ஏன் இந்த உலகத்துல இருக்கங்கிற கேள்விகளை கேட்க வைக்கணும். ஒரு வேலையை செய்ய கத்துக்கிறத விட உன்னே நீ அறிஞ்சுக்கிறது தான் உண்மையான அறிவு, அதாவது மாரிஃபா. நவீன கல்வி இந்த அடிப்படையான கேள்வியையே கேட்கறதில்ல.
ஓகே ஓகே இப்போ புரியுது. அதாவது நம்ம கல்வி முறை how to two சம்திங்கிறத சொல்லி கொடுக்குதே தவிர who to பிங்கிறத சொல்லி கொடுக்கறது இல்ல. இதுதான் தகவல், அதாவது இன்ஃபர்மேஷன் மற்றும் அறிவு, நாலேஜ், இதுக்குள்ள வித்தியாசமா? தகவல்ங்கிறது குறிப்பானது, அறிவுங்கிறது பொதுவானதுன்னு சொன்னீங்களே, அது இதோட எப்படி இணைக்கிறது?
மிக சரியா இணைச்சீங்க, அதுதான் பாயிண்ட். நீங்க படிக்கிற ஒவ்வொரு ஃபார்முலா, ஒவ்வொரு வரலாற்று தேதி, ஒவ்வொரு டேட்டா பாயிண்ட், இது எல்லாமே தகவல். இது எல்லாமே குறிப்பானவை. ஆனா இந்த எல்லா தகவல்களையும் ஒன்னா இணைச்சு அதிலிருந்து ஒரு பெரிய சித்திரத்தை, ஒரு பொதுவான கொள்கையை நீங்க உருவாக்கும் போதுதான் அது அறிவா மாறுது. பல குறிப்பான புள்ளிகளை இணைச்சு ஒரு முழுமையான கோடு வரைகிற மாதிரி.
அப்போ உண்மையான புரிதல் எங்க நடக்குது? மூளையிலையா?
இங்க தான் விரிவுரையாளர் ஒரு முக்கியமான ஒரு ஆணித்தரமான வாதத்தை வைக்கிறார். புரிதலோட உண்மையான மையம் மூளை இல்ல, இதயம். மூளைங்கிறது தகவல்களை ப்ராசஸ் பண்ற ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் மாதிரி தான். ஆனா அந்த தகவல்களுக்கு அர்த்தம் கொடுத்து அதை ஞானமா மாத்துற இடம் இதயம். இமாம் மாலிக் அவங்களோட ஒரு மேற்கோளை அவர் சொல்றார். அறிவுங்கிறது நிறைய விஷயங்களை மனப்பாடம் பண்றதுல இல்ல, அது அல்லாஹ் இதயத்துல வைக்கிற ஒரு ஒளி, நூர். அந்த ஒளி இருந்தாதான் டேட்டா எல்லாம் ஞானமா மாறும்.
மண்ணை விட சிறந்ததுன்னு அவ சொன்ன வாதம் தொழில்நுட்ப ரீதியா, அதாவது டெக்னிக்கலா சரிதான். நெருப்போட அடர்த்தி குறைவு, ஆற்றல் அதிகம். இது ஒரு தகவல். ஆனா இந்த சரியான தகவலை வச்சு அவன் எடுத்த முடிவு தப்பு. ஏன்னா
ஏன்னா அவனோட இதயத்தில இருந்த பெருமைங்கிற நோய் அந்த சரியான தகவலை தவறான முடிவுக்கு கொண்டு போயிடுச்சு.
ஆமா, அவனோட மூட ஒரு சரியான தர்க்கத்தை உருவாக்குச்சு. ஆனா அவனோட இதயம் உண்மைய பார்க்க தவறிடுச்சு. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, இதயம் தூய்மையா இல்லைன்னா எவ்ளோ பெரிய அறிவாளியா இருந்தாலும் அவங்களோட அறிவே அவங்களுக்கு எதிரா திரும்பிடும்.
அப்போ நீங்க என்ன சொல்றீங்க? இன்னைக்கு உலகத்துல ஒருத்தர்கிட்ட எல்லா டேட்டாவும் எல்லா உண்மைகளும் சரியா இருக்கலாம். உதாரணத்துக்கு பருவநிலை மாற்றம் பத்தி எல்லா விஞ்ஞான உண்மைகளும் அவங்களுக்கு தெரியலாம். ஆனா அவங்களோட நோக்கம் பேராசையா இருந்தா அந்த சரியான தகவல்கள் கூட அவங்கள ஒரு பேரழிவான முடிவுக்கு கொண்டு போகும். இதுதான் அந்த உதாரணத்தோட இன்றைய பொருத்தம் சொல்லலாமா?
நிச்சயமா. இது ஒரு அருமையான ஒப்பீடு. அறிவு ஒரு கத்தி மாதிரி. அது ஒரு மருத்துவர் உயிர் காக்கவும் பயன்படுத்தலாம், ஒரு கொலையாளி உயிரெடுக்கவும் பயன்படுத்தலாம். கத்தி சரியா தவறான்னு இல்ல, அதை பயன்படுத்துற இதயத்தை பொறுத்து தான் எல்லாம் இருக்கு. அதனால தான் இஸ்லாத்துல இதயத்தோட தூய்மைக்கு, அதாவது தஸ்கியத்துன் நஃப்ஸ்க்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஓகே, இந்த பொதுவானது குறிப்பானதுங்கிற பார்வை தனிநபர் அளவிலும் கல்வி முறையிலும் எப்படி வேலை செய்யுதுன்னு புரியுது. இதை விட பெரிய அமைப்புகளுக்கும் பொருத்த முடியுமா? உதாரணத்துக்கு ஒரு சட்ட அமைப்புக்கு இதை எப்படி பொருத்தி பார்க்கறது?
அருமையான கேள்வி. விரிவுரையாளர் இத இஸ்லாமிய சட்டவியலோட இணைக்கிறார். அதாவது ஷரியா மற்றும் ஃபிக். இந்த ரெண்டுக்கும் உள்ள உறவு பொதுவானதுக்கும் குறிப்பானதுக்கும் உள்ள உறவு மாதிரி தான்.
ஷரியாங்கிறது
சட்டத்தோட ஆன்மா, ஸ்பிரிட் ஆஃப் the லா. அது ஒரு பொதுவான கொள்கை. நீதி, கருணை, பாதுகாப்பு மாதிரி விஷயங்களை அடிப்படையாக கொண்டது.
அப்போ ஃபிக்குங்கிறது?
ஃபிக்குங்கிறது சட்டத்தோட எழுத்து, லெட்டர் ஆஃப் the லா. அது குறிப்பானது. அதாவது தொழுகையை எப்படி நிறைவேற்றணும், ஒரு வியாபார ஒப்பந்தத்தை எப்படி போடணுங்கிற ஸ்பெசிஃபிக்கான விதிகள். இங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது, ஷரியாங்கிற பொதுவான கொள்கையிலிருந்து தான் ஃபிக்குங்கிற குறிப்பான விதிகள் வருது. குறிப்பான விதிகள்ல இருந்து பொதுவான கொள்கை உருவாகிறது இல்ல.
ஒரு நிமிஷம், இத நான் சரியா புரிஞ்சுக்கிட்டேனான்னு பாக்குறேன். ஷரியாங்கிறது ஏன், அதாவது பெரிய நோக்கம். உதாரணத்துக்கு நீதியை நிலைநாட்டுவது. ஃபிக்ங்கிறது எப்படி, அதாவது அதற்கான நடைமுறை விதிகள். உதாரணத்துக்கு ஒரு நீதிமன்ற வழக்குக்கான நடைமுறைகள் இதுதான். அப்போ எப்படிங்கிற விவரங்கள்ல மூழ்கி ஏங்கிற நோக்கத்தை மறந்துடுறது தான் இங்க இருக்கிற ஆபத்து. இது நம்ம கல்வி முறைய பத்தி பேசுன மாதிரியே இருக்கே.
மிகச்சரியா இணைத்தீர்கள். நூற்றுக்கு நூறு சரி. நவீன கல்வி எப்படி வெறும் ஃபிக் ஆக, அதாவது தொழில்நுட்ப திறன்களாக மட்டும் மாறி ஷரியாவை, அதாவது வாழ்க்கையின் நோக்கத்தை இழந்துவிட்டதோ, அதேபோல சட்டத்தை புரிந்து கொள்வதிலும் இந்த ஆபத்து இருக்கிறது. ஷரியாவின் நோக்கத்தை புரிஞ்சிக்காம ஃபிக் விதிகளை மட்டும் பின்பற்றினா அது வெறும் உயிரில்லாத சடங்குகளா மாறிடும். பல சட்ட ரீதியான கருத்து வேறுபாடுகளுக்கு காரணமே இந்த பொதுவான நோக்கத்தை பார்க்க தவறி குறிப்பான விவரங்களுக்குள்ளேயே சண்டையிட்டுக் கொள்வதுதான்.
இந்த உரையாடல் ரொம்ப ஆழமா போயிட்டு இருக்கு. இப்போ விரிவுரையாளர் இன்னும் ஒரு படி மேல போய் படைப்புலகம், அதாவது ஆலமுல் ஹல்க் மற்றும் கட்டளை உலகம் ஆலமுல் அம்ர் ரெண்டு உலகங்களை பத்தி பேசுறார். இது எப்படி இந்த விவாதத்தோட இணையுது? இது கொஞ்சம் கடினமா இருக்கே.
இத ஒரு எளிய உதாரணத்தோட புரிஞ்சுக்கலாம். ஒரு அழகான ஓவியத்தை எடுத்துக்குவோம். அந்த ஓவியத்தோட ஹல்க்குங்கிறது என்ன? அதோட கேன்வாஸ், அதுல பயன்படுத்தப்பட்டிருக்கிற பெயிண்ட், பிரஷோட தடயங்கள், அதாவது நாம கண்ணால பார்க்க முடியற, கையால தொட முடியற, அளவிட முடியற பௌதீக பொருட்கள்.
ஆனா அந்த ஓவியத்தோட அம்ருங்கிறது என்ன?
அந்த ஓவியரோட எண்ணம், அவர் சொல்ல வந்த கருத்து, அது நமக்குள்ள ஏற்படுத்துற உணர்ச்சி, அதையெல்லாம் நம்மால அளவிட முடியாதே.
எக்ஸாக்ட்லி. அந்த அம்பர் தான் அந்த ஓவியத்தோட ஆன்மா. அதை ஒரு ஸ்கேலை வச்சு அளக்க முடியாது. ஆனா அதுதான் அந்த ஓவியத்துக்கே மிக முக்கியமான பகுதி. விரிவுரையாளர் சொல்றாரு, நம்ம வாழ்க்கையும் இப்படிதான். ஆலமுல் ஹல்குங்கிறது நம்மளால அளக்கக்கூடிய பௌதிக உலகம். நம்ம உடல், நம்ம செயல்கள், இந்த பிரபஞ்சம் எல்லாமே ஹல்கு. ஆனா ஆலமுல் அம்ருங்கிறது கட்டளை உலகம், அதாவது நோக்கம். ஒரு படைப்பு ஏன் படைக்கப்பட்டதுங்கிற கேள்விக்கான பதில். அது பொதுவானது, நம்ம புலன்களுக்கும் அப்பாற்பட்டது.
அப்போ இது நமக்கும் பொருந்தும். நம்ம உடலும் நம்ம செயல்களும் ஹல்க், அது வெளியே தெரியுது. ஆனா நம்ம எண்ணங்கள், நம்ம நோக்கங்கள், அதாவது நியத் வந்து அம்ர், அது உள்ள இருக்கு. அதுதான் நம்ம செயல்களுக்கே அர்த்தம் கொடுக்குது. விரிவுரையாளர் சொல்ற ஒரு வரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்கள் செயல்கள் உங்கள் இதயத்தை உருவாக்குவதில்லை, உங்கள் இதயம்தான் உங்களை உருவாக்குகிறது. அதாவது உங்கள் நோக்கங்களே உங்களை உருவாக்குகின்றன. இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு சிந்தனை.
ஆமா, இததான் இன்னமல் அஹ்மாலு பின்னியாத்துங்கிற புகழ்பெற்ற ஹதீஸ் சொல்லுது. செயல்கள் யாவும் நோக்கங்களை பொறுத்தே அமைகின்றன. உங்க செயல் ஹல்க், உங்க நோக்கத்தை அமிர் சார்ந்திருக்கு. உங்க நோக்கம் சரியா இருந்தா சின்ன செயலுக்கும் பெரிய மதிப்பு இருக்கு. நோக்கம் தவறா இருந்தா பாக்குறதுக்கு பெரிய தர்மம் மாதிரி தெரிஞ்சாலும் அதுக்கு எந்த மதிப்பும் இல்லை. ஆக நம்ம வாழ்க்கையோட அச்சாணி இந்த பௌதீக உலகமான ஹல்குல இல்ல, நோக்கங்கள் இருக்கிற அந்த அமர் உலகத்துல தான் இருக்கு.
அப்போ இந்த மொத்த உரையாடல்ல இருந்தும் நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன? குறிப்பான திறன்கள், மேலோட்டமான உண்மைகள்ல மட்டும் கவனம் செலுத்தி அதுக்கு பின்னாடி இருக்கிற பொதுவான கொள்கைகளையும் நோக்கங்களையும் புரிஞ்சுக்க தவறினா அது எவ்ளோ பெரிய இழப்புன்னு புரியுது. உண்மையான கல்விங்கிறது ஒரு பெரிய இயந்திரத்துல ஒரு பாகமா மாறுறதில்ல, நம்மள நாம யாருன்னும் நம்ம நோக்கம் என்னன்னும் தெரிஞ்சுக்கிறது தான். உண்மையான ஞானத்துக்கு மூளை மட்டும் பத்தாது, தூய்மையான இதயமும் அவசியம்.
மிகச் சரியா தொகுத்தீங்க. இந்த விரிவுரை நம்மள வெறும் தகவல் நுகர்வோரா இல்லாம அறிவை தேடுற பயணிகளா இருக்க தூண்டுது. சரி, இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க சிந்திச்சு பார்க்கறதுக்கு ஒரு கேள்வியை விட்டுட்டு போறோம். விரிவுரையாளர் மனிதனுக்குள்ள தாழ்ந்த சுயம், அதாவது செல்ஃபிஷ் அனிமலிஸ்டிக் செல்ஃப் மற்றும் உயர்ந்த சுயம், இன்டலெக்டிவ் செல்ஃப்லெஸ் செல்ஃப்னு ரெண்டுக்கும் நடுவுல ஒரு போராட்டம் நடக்குதுன்னு சொல்றார். நம்ம ஆசைகளும் கோபங்களும் அடங்கிய தாழ்ந்த சுயம் நம்ம பகுத்தறிவும் உயர்ந்த நோக்கங்களும் கொண்ட உயர்ந்த சுயத்திற்கு கட்டுப்பட்டு நடக்கும்போதுதான் உண்மையான சுதந்திரம் கிடைக்கும்னு சொல்றார்.
அப்போ உங்களுக்கான கேள்வி இதுதான். உங்க அன்றாட முடிவுகள்ல நீங்க ஒரு விஷயத்த கத்துக்க முயற்சி பண்ணும்போது இந்த ரெண்டுல எந்த சுயம் உங்களை அதிகமா ஆட்டி படைக்குது? உங்க முடிவுகளை இயக்குவது உங்களுடைய உடனடி ஆசைகளா, இல்ல உங்களுடைய நீண்டகால நோக்கங்களும் உயர்ந்த கொள்கைகளுமா? நீங்க வெறும் தகவல்களை சேகரிக்கிறீங்களா, இல்ல உண்மையான ஞானத்தை தேடுறீங்களா?